நம்ம இன்றைக்கி சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி சீவி வச்சுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 7-8 போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை ஃபஸ்ட்டு பல்ஸ் மூடில் போட்டு வந்துடலாம். இது கூடவே நம்ம சீவி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். திரும்பவும் ஒரு பச்சை மிளகா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை மல்லி அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வடை மாவு அளவுக்கு கலரிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை ரெடி ஆகிடும். நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். அவிச்சு கொடுத்தா கிழங்கு பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.